ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று உருவாகக்கூடிய இந்த ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணமானது எத்தகைய மாற்றங்களை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றத பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக கிரகணம் அப்படின்றது அடிக்கடி வந்து நிகழக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இதை ஒரு அரிய வகை நிகழ்வு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சூரிய கிரகணம் ரெண்டு சந்திர கிரகணம் தான் நிகழும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கடைசிக்கு வந்துட்டோம். ஸோ லாஸ்ட் ஒரு சூரிய கிரகணமாக தான் இது இருக்க போகுது. இதுக்கப்புறம் இந்த ஆண்டுக்கு கிரகணங்கள் கிடையாது. இனி அடுத்த ஆண்டு வந்து பிறக்கும் பொழுது தான் கிரகணங்கள் வந்து உருவாகும். அப்படி பார்க்கையில இந்த சூரிய கிரகணம் இப்போது ஏற்படக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு தான் வந்திருக்கு. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை. இந்த அமாவாசையில் கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் கிரகணமும் அன்னைக்கு வந்திருக்கு அப்படின்றதுனால என்ன விஷயங்களெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகணம் வந்து நைட்டு தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கிரகணத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் விரதம் இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து செய்து முடிச்சுக்கோங்க. ஏன்னா கிரகணம் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது மணிக்கு மேலே தான் வந்து கிரகணம் ஆரம்பமாகுது. ஸோ அது இப்போ அது மட்டும் இல்லாமல் நள்ளிரவுலேயே வந்து இந்த கிரகணம் வந்து முடிஞ்சிடுது. மூணே முக்காலுக்கெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிஞ்சிடுது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா பகுதி நேர சூரிய கிரகணமாக தான் வந்து உருவாகுது. மேலும் நள்ளிரவில் ஏற்படுறதுனால இந்தியாவில் வந்து தெரியாது. ஸோ சூத காலங்கள் எதுவும் நம்ம ஃபாலோ பண்ண தேவையில்லை. இருந்தாலுமே கூட கிரகணம் அப்படின்றது ஒன்று ஏற்படுது அப்படின்னா அதனுடைய தாக்கத்தை பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் இந்த மாதத்தில் அதுவும் ஒரே டைம்லேயே வந்து ரெண்டு கிரகணங்கள் வருது. செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு சந்திர கிரகணமானது முடிஞ்சிருச்சு. இதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரிய கிரகணம் வருது. ஸோ இதனால் இதனுடைய தாக்கம் கண்டிப்பாக வந்து இருக்கும். அந்த வகையில் மேசராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது, என்னென்ன வகைகளில் இவங்க மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதமானது பிறக்கும் பொழுதுமே அந்த மாதம் நமக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பானது எல்லார்கிட்டையும் வந்து இருக்கக்கூடியது தான். இந்த எதிர்பார்ப்புகளெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அந்த மாதங்கள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுடைய கிரகநிலைகளை பொறுத்து தான். கிரக நிலைகளானது சரியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒருவேளை கிரகநிலைகள் சரியாக இல்லை அப்படின்னா அதனுடைய தாக்கத்தை நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி மேசராசி நேயர்களுக்கு தெரியும் ஏழரை சனியானது நடந்துட்டுருக்கு. ஏழரை சனி ஆரம்பமாகி இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏழரை சனி நடந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு நல்ல விஷயங்களும் நடக்கும். ஸோ இது எல்லாமே காரணம் வந்து கிரக அமைப்புகளை பொறுத்தும் தசாபுத்திகளை பொறுத்தும் மாறுபாடு அடையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான முழுமையான நீங்கள் பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கறது ரொம்ப நல்லது. நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே பொதுவான ஒரு பலன்கள் தான்.
இந்த பலன்களை எல்லாருக்கும் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இது மாதிரி உங்களுடைய பலன்களை நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான பலன்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம மேசராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய மாற்றங்களானது உருவாக போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுதுங்க. ஏழரைச்சனியானது ஆரம்பமானது முதல்ல இருந்தே பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு தெரியும், நிறைய பிரச்சனைகள் தொழில் ரீதியாக இருந்திருக்கும். சொல்லப்போனால் ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடிய தொழிலை நீங்கள் விட்டுட்டு வேறு ஏதாவது கூட செஞ்சிட்ருப்பீங்க. நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு, நிறைய எதிரிகள் இவங்க எல்லாருமே இருப்பாங்க. ஸோ இந்த எதிரிகளுடைய தொந்தரவுகளானது உங்களுக்கு இருக்கும். இப்படி எல்லா பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னா அது இந்த டைம் தான். அதுவும் இந்த செப்டம்பர் இருபத்தொன்னுக்கு அப்புறமா உங்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றங்கள் இருக்குது. எல்லா தொந்தரவுகளுமே வந்து போயிடும். வழக்கு பிரச்சனைகள் இருந்தால் கூட உங்களுக்கு தான் சாதகமாக முடியும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், கவலையே படாமல் வந்து இருக்கலாம். அதுவும் குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசு துறையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே புதுசாக ஏதாவது பொறுப்புகளானது கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் தொலை தூரத்துலேருந்து வரக்கூடிய செய்திகளானது ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு நல்ல செய்திகளாக தான் வருங்க. ஸோ ஒன்று பின் ஒன்று வந்தாலுமே கூட நல்ல செய்திகளாக தான் வரப்போகுது. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து பயப்படுற அளவுக்கு எதுவுமே நடக்க போகிறதில்லை. நீங்கள் கேட்கக்கூடிய தகவல்கள் நல்லதாக தான் இருக்க போகுது. அதே போல் உங்களுக்கு வியாபாரத்தில் எதுவும் பாதிப்புகள் இருந்துகிட்ருக்கு அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த டைமில் கண்டிப்பாக வந்து நிவர்த்தி ஆகிடும். ஸோ தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக அனுகூலங்கள் இருக்குது. மேசராசி நேயர்கள் என்ன தொழில் செய்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு பெருசாக பிரச்சனைலாம் இருக்கவே இருக்காது. அதே போல் நீண்ட நாட்களாக உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இப்போ வந்து சரியாக போயிடும். ஸோ உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு தொழில் ரீதியாக ஒன்றுமே வந்து கிடையாது. ஆனால் ஆரோக்கியத்தில் கவனமாக தாங்க இருக்கணும். ஏன்னா ஏழரை சனியானது நடக்கும் பொழுது சனி பகவான் ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகளை வந்து அதிகமாக கொடுப்பார். அதனால் இந்த காலகட்டங்களில் அதை தாண்டி நீங்கள் எந்த விஷயத்துக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சொல்லப்போனால் நீங்கள் திட்டமிட்டு ஒவ்வொரு வேலைகளும் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், உங்களை தேடி நல்ல நல்ல வாய்ப்புகளெல்லாம் வரும். நல்லா உங்களால் செய்து முடிக்க முடியும். வேலையை விட்டுட்டு சொந்த தொழிலுக்கு மாறக்கூடிய அமைப்பு கூட ஒரு சிலருக்கெல்லாம் இருக்குது. ஸோ தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்வாக்கு அப்படின்றத அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. அதனால் எது நடந்தாலுமே மேசராசி நேயர்களாகிய நீங்கள் உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. இந்த நம்பிக்கை அப்படின்றது எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது. ஸோ எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலுமே அதில் வந்து தடைகளை தான் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துட்டு வந்துட்டுருப்பீங்க. இழுபறியான ஒரு நிலை தான் பார்த்துருப்பீங்க. எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள் தான் வந்து இருக்கும், எல்லா லாஸ். இந்த ஆனால் இந்த சூழ்நிலைகள் எல்லாமே இனி வந்து மாறப்போகுதுங்க. அதனால் நீங்கள் வந்து முதல்ல உங்களுடைய வாழ்க்கையின் மீது நம்பிக்கை வைங்க. வாழ்க்கையின் மீதான நம்பிக்கையை நீங்கள் அதிகரிக்க அதிகரிக்க தான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பானது வரும். எல்லாத்தையும் வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இன்னும் அதிகரிக்கும். இந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு நிறைய ஆச்சரியங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சூப்பராக இருக்குது. சொல்லப்போனால் பண வரவுலாம் நிறையவே வந்து கிடைக்கும். உங்களுடைய பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. எப்படியாவது உங்கள் கைக்கு பணம் கிடைக்கும்.
மேலும் பெரிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையுமே இப்போ உங்களால் எளிமையாக வந்து செய்து முடிக்க முடியும். இது கஷ்டம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதையுமே வந்து ஒதுக்கவே மாட்டீங்க. சொல்லப்போனால் உங்களுடைய கஷ்டங்கள் தீரக்கூடிய ஒரு காலங்கள் தான் இது. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய கிரகணத்துக்கு பிறகு நிச்சயமாக இது எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ மேசராசிக்காரங்க என்ன பண்ணுறீங்கன்னா, கடினமான உழைப்பாளிகள் தான் நீங்கள் ஆல்ரெடி. ஆனாலும் இந்த டைம்லையும் உங்களுடைய கடினமான உழைப்பை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. கடினமான உழைப்பை நீங்கள் கொடுத்துட்டே இருக்கும் பொழுது தான் அதிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியானது கிடைக்கும். மேலும் ஒரு சில மேசராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தெய்வ வழிபாடுகள் வந்து செய்ய முடியாமல் வந்து போகும். நிறைய ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லை வீட்டில் தீட்டோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு சங்கடமான சூழ்நிலைகள் இருந்திருந்தா அப்படின்னா அதனால் உங்களால் தெய்வ வழிபாடுகளை மட்டும் செய்ய முடியாமல் தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்கெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஆலயத்துக்கு மட்டும்தான் போகக்கூடாதே தவிர நீங்கள் உங்களுடைய மனசார தெய்வங்களை வந்து பிரார்த்தனைகள் வந்து செய்துக்கலாம். அதுக்கெல்லாம் எந்த ஒரு தடையும் கிடையாது, எந்த ஒரு தீட்டும் தேவையில்லை, எந்த ஒரு காலமும் வந்து தேவையில்லை. அதனால் நீங்கள் மனசார வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே போதுங்க, கண்டிப்பாக அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து இருக்கும். உங்கள் கூடவே இருந்து அவங்களால் வழி நடத்துவாங்க. நீண்ட நாட்களாக உங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயம், வாழ்க்கை துணையாருடைய விஷயம், மன வருத்தம், உறவு முறையில் இருக்கக்கூடிய கஷ்டம், உங்கள் வ மனசுக்குள்ளே ஏற்பட்டு இருக்கக்கூடிய சங்கடமான சூழ்நிலைகள், இது எல்லாமே வந்து இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ படிப்படியாக நீங்களே வந்து முன்னேற்றத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிடுவீங்க. பெரிய பெரிய சந்தோஷங்கள்லாம் உங்களுக்கு வந்து காத்துட்ருக்குங்க. அந்த சந்தோஷத்தை எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு உங்களை நீங்களே வந்து தயார்படுத்திக்கோங்க. நீங்கள் என்ன ஒரு காரியம் எடுத்தாலுமே மேசராசிக்காரங்க தைரியமாக வந்து செயல்படுங்க. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகளை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். நல்ல செய்திகள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம். ஆனால் இவ்வளவு நல்லது நடந்தாலுமே ஆரோக்கியத்தில் மட்டும் எப்போதும் நீங்கள் எந்த விதமான குறைவும் வைக்கவே கூடாது. உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அடிக்கடி உங்களுக்கு தோள்பட்ட வலி, தலை சுற்றுறது, கை கால் வலி, கை காலில் சுளுக்கு ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்பட இருக்குது. ஸோ கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களை வந்து யூஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப பார்த்து வந்து யூஸ் பண்ணுங்கள். நிறைய பயணங்களை தவிர்த்துக்கோங்க. நீங்கள் சின்னதாக கீழே விழுந்தால் கூட உங்களுக்கு பெருசாக பாதிப்புகளை வந்து ஏற்படுற மாதிரிலாம் இருக்குது. ஸோ எப்போதுமே கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் ஆரோக்கியத்தை தாண்டி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சிறப்பாக இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் முழுமையான அக்கறை வந்து எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து உருவாக இருக்குது. இந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாகவே வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய கைகளால் பசு மாடுகளுக்கு உணவுகளை வந்து தானமாக வந்து கொடுங்க. ஸோ பசுமாட்டுக்கு என்ன உணவு கொடுப்போமோ அதை நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் ஏற்றம் இருக்கும். அதனால் ஆடு மாடு வளர்க்கக்கூடியவங்க இந்த தோஷத்துலேருந்து நீங்கள் முழுமையாக வந்து நிவர்த்தி அடைவீங்க. நீங்கள் ரெகுலராக அவங்களுக்கு வந்து உணவு வந்து கொடுத்துட்ருக்கக்கூடியவங்க தான். பெரும்பாலும் இந்த பாக்கியம் இல்லாதவங்கெல்லாம் பக்கத்தில் எங்கேயும் மாடு இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய கைகளால் நீங்கள் கொடுக்கறதுக்கு பாருங்கள். இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.